prabhu திருமணம் பண்ணுவதாக இருந்தது. prabhu அவங்க அப்பா சிவாஜி உயிரோடு இருக்கும் பொழுது துப்பாக்கி சத்தமெல்லாம் கேட்டது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. பிஜேபியில் தேசிய தலைவி, காங்கிரஸில் ஒரு காலத்தில் தேசிய தலைவி, திமுகவில் ஒரு காலத்தில் தேசிய தலைவி, பல தேசியங்களுக்கு தலைவி. இப்போ நடந்த தேர்தலில் அந்த அம்மா மயிலாப்பூர் சீட்டு கேட்குது kushboo பிஜேபி சார்பாக. இப்போ காணாமல் போன ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இந்த பக்கமே வரக்கூடாதுன்ட்டார். ஏன்? நடிகைக்கு கிளாமர் வந்ததுன்னா ஒருவேளை மயிலாப்பூர் இருக்கக்கூடிய அவாள் எல்லாம் ஓட்டு போட்டு அந்த அம்மாவை எம்எல்ஏ ஆக்குனாங்கன்னா ஒருவேளை kushboo பிஜேபியினுடைய மாநில தலைவராக வருவதற்கு வாய்ப்பு வந்துருமோன்னு அண்ணாமலை அதை புறக்கணிச்சார். அந்த அம்மா பகிரங்கமாக சொல்லுச்சு. காயத்ரி ரகுராம கண்டாலே ஓடுற அண்ணாமலை kushboo கண்டால் காத தூரம் ஓடிட்டார். சரி, டி நகர்லையாவது கொடுத்துருக்கலாம் kushbooக்கு. ஆ பிஜேபி வாக்கு எச் ராஜா இருந்தால் அங்கே இரண்டாவது இடம் மூணாவது இடத்துக்கு வருவார். அதே போல் kushboo நின்றிருந்தால் ஒரு பெரிய சட்டமன்ற உறுப்பினராக வருவதற்கு வாய்ப்பை அண்ணாமலை கெடுத்தார்.